ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? நம்ம பச்சடி வகையை வந்து பார்க்கலாம். டெய்லி ஒரு பச்சடி பார்க்கலாம்னு சொல்லியிருக்கேன். அதில் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளரிக்காய் பச்சடி தான் வந்து பார்க்க போகிறோம். வெள்ளரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா நான் முழுசாக ஒன்று வாங்கினதில் பாதி கட் பண்ணிட்டு பாதி வந்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம தோலையெல்லாம் வந்து சீவிட்டு உள்ளுக்குள்ளே இதெல்லாம் இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்துட்டு இதெல்லாம் வந்து பச்சடி பண்ண போகிறோம். இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டு சீவிக்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அடுப்புலலாம் ஒன்றுமே வேக வைக்காதக்கு அது அப்படியே நம்ம சீவிட்டு தான் வந்து பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்க்கலாம் வாங்க. இது வந்து நீங்கள் ஃபங்க்ஷன்லலாம் கூட வந்து இந்த பச்சடியில் அது இதுவும் வந்து வந்து ஒரு பச்சடியும் வந்து போடுவா. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு பச்சடி தான். அந்த தோலெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து நம்ம சீவி எல்லாம் வந்து எடுத்துட்டேன் நான். இந்த மாதிரி சீவிட்டு அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாமும் அது விதையெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே எடுத்துட்டு இப்போ நான் வந்து சீவ போகிறேன். சீவும் போது அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். இதை சீவிட்டு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அப்படியே நம்ம வந்து பார்ப்போம். இப்போ இந்த சீவல் தான் வந்து நான் வச்சிருக்கேன். இதில் தான் வந்து சீவ போகிறேன். கொஞ்சம் பெரிய இதோட ரொம்ப பெருசும் வேணாம், ரொம்ப சின்னது வேணாம், கொஞ்சம் மீடியம் சைஸாக இந்த இது வந்து எடுத்துக்கலாம் இதில் சீவறதுக்காக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணிட்டு இப்போ இது உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த விதையெல்லாம் தான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ நான் வந்து சீவிட்டு அதுக்கப்புறமா வந்து பண்ண போகிறேன். இதை இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. சரி, காலையில எழுந்து நான் வந்து குளிக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நெருக்கி நெருக்கி வச்சுட்டு அப்புறமா தான் குளிச்சுட்டு வந்து எல்லாமே வந்து பண்ணுவேன். எப்பயுமே காய்கறி இருக்கிறது இதெல்லாமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குளிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இதை சீவின்னு இருக்கேன் நான். இந்த சீவி வச்சுட்டு நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தோலை சீவியாச்சு. உள்ளுக்குள்ளே இருக்கிற இந்த சீடு எல்லாமும் வந்து எடுத்துடணும். இப்போ அதெல்லாம் வந்து நான் வந்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு பக்கம் நெருக்கிறதை வந்து நெருக்கி எடுத்துட்டு அடுத்தது வந்து நெருக்கின்னு இருக்கேன். அதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது.
இப்போ நான் அதை வந்து சீவியாச்சு. இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா சீவிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம கடுகெல்லாம் தாளிச்சு அதுக்கப்புறம் தயிரெல்லாம் வந்து விட போகிறோம். ஒன்று ஒன்று நான் அப்படியே வந்து காட்டுறேன். இனி வரப்போகிறதுல வெயில் காலம் வரும் இல்லையா, அந்த சமயத்துலலாம் நீங்கள் இந்த வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கலாம். அதை வெறுமனா சாப்பிடாததுக்கு இந்த மாதிரி தயிர் பச்சடிலாம் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறனால ஒரு ஒரு பச்சடி பண்ணுறதுல இன்றைக்கி நான் வந்து இந்த வெள்ளரிக்காய் பச்சடி வந்து எடுத்துட்டு இருக்கேன். ரொம்பவுமே நல்லது. இந்த நீர் சத்துலாம் நமக்கு உள்ளே வந்து போகணும். இந்த மாதிரி இது காய்கறிலாம் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை எப்படி வெறுமனா சாப்பிடாததுக்கு இந்த மாதிரி இல்லாமல் ஒன்று ஒன்று பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் ஒரு அரை மூடி திருவி வச்சிருக்கேன். கொஞ்சம் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய் வந்து எடுத்துட்டு இருக்கேன். இதை வந்து நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ இந்த சீவனத்தை வந்து ஒரு பக்கத்தில் வந்து போட்டுருக்கு. இதை அரைச்சது இதை வந்து நம்ம இதில் வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம தாளிச்சிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிக்ஸி ஜாரில் வந்து இதை வந்து நான் மாற்றிட்டு விட்டேன். காரத்துக்கு நான் ஒரு மிளகா தான் வந்து எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணா நீங்கள் வந்து போட்டுக்கலாம். ஒரே ஒரு மிளகா போதும். இப்போ நான் வந்து ரசம் வந்து வச்சுட்டு இந்த பக்கம் வந்து குக்கரும் சாதமும் வந்து வச்சிருக்கேன். காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பச்சைப்பயிறு வந்து குழம்பு வந்து வச்சிருந்தேன் அவளுக்கு காலேஜுக்கு கொடுக்கறதுக்காக சாதமும் குழம்புமா அது வந்து கொஞ்சம் இருக்குது. அதனால அதுவும் கொஞ்சம் ரசம் வச்சு இந்த பச்சடி மட்டும் மத்தியானத்துக்கு எங்களுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு சிம்பிளாக இதோட வந்து நிறுத்தியாச்சு. அதாவது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜாரில் வந்து போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நான் அரைச்ச விழுதியும் வந்து இதில் வந்து அந்த வெள்ளரிக்காய் சீவனத்தோட கூட வந்து போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ நம்ம ரசமெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா அதெல்லாம் தாளிக்கும் போது இதையும் வந்து தாளிச்சு கொட்டிக்க போகிறோம். ப்ரெஷர் வந்து வந்துன்னு இருக்கு. தாளிச்சு கொட்டிட்டு நான் உங்களுக்கு வந்து அப்படியே காட்டுறேன். ரசமெல்லாம் வச்சுட்டு கடைசியில் ஒன்றா அப்படியே வந்து தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சீவிட்டு இப்போ வந்து வச்சிருக்கேன். தயிர் வந்து விட்டுக்கணும். நல்லா புளிப்பு இல்லாமல் தயிராக வந்து விட்டுனா நல்லா இருக்கும். அது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலையுமா வந்து தாளிச்சு வந்து விட்டுன்னு இருக்கேன். இப்போ இதில் தயிரையும் போட்டுட்டு நம்ம வந்து கலக்கிக்கலாம். தயிர் கெட்டியான தயிர், புளிப்பு இல்லாமல் தயிராக வந்து விட்டுக்கோங்க. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் டிஃபனோட கூட தொட்டுண்டு சாப்பிடலாம். சில பேருக்கு வந்து பிடிக்கும். சப்பாத்தியோட தொட்டு சாப்பிடலாம், தோசையோட எல்லாம் சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? என்ன பண்ணுறது யோசிக்காதுக்கு பட்டு நம்ம கிட்ட இருக்கிறது நம்ம அடுப்புல எல்லாம் ஒன்றுமே வைக்காதக்கு தாளிச்சு மட்டும் கொட்டினா போதும். இதை சீவிட்டு அரைக்கிறதுக்கு இப்போ நான் போட்டதெல்லாம் போட்டு அரைச்சி போட்டு விட்டு பண்ணிங்கன்னா சாத்தோட கூட தொட்டு சாப்பிடலாம். ரொம்பவுமே நல்லா இருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் வந்து நான் கடுகு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயம் அதையும் போட்டு தாளிச்சு கொட்டிட்டு இப்போ கலந்துட்டு இப்போ தயிர் வந்து விட்டுட்டு கலந்தாச்சு. இப்போ நம்மளோட மேலாக கொஞ்சம் கூட உப்பு வேணும்னு சொல்லிட்டு உப்பு வந்து போட்டுன்னு இருக்கேன் நான். இப்போ உப்பு வந்து கடைசியில் வந்து போட்ட அப்புறம் ஃபஸ்ட்டே வந்து போட வேணாம். ஏன்னா ஏற்கனவே இது நீர் சத்து அப்படிங்கிறனால உப்பு போட்டால் இன்னும் அது கொஞ்சம் நீர்க்க ஆகிடும். கடைசியில் நம்ம தாளிக்கிறத உப்பு போட்டுட்டு தாளிச்சா போதும். தயிரையும் வந்து விட்டுட்டு இது பண்ணிக்கலாம். பரிமாறத்தை கூட தயிர் வந்து விட்டுக்கலாம். புளிப்பு இல்லாமல் நல்லா இருக்கும். இப்போ வந்து நம்மளோட தயிர் பச்சடி, வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இன்றைக்கி என்னோட சமையல் வந்து இதுதான். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு நீங்களும் வந்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகே, thank you. வீடியோட பார்க்கலாம். Thank you friends.
மேலாக இந்த மாதிரி கொத்தமல்லி வந்து பரிமாறிட்டு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.